ஸ்டேர் கேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சைடு ஸ்ட்ரிஞ்சர் பீம்ஸு, அந்த வந்து bottom beam, single beam, double beams, spiral centre post மட்டும் வச்சுட்டு வர மாதிரி நிறையா டிசைன்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து எவ்வளோ கிரிட்டிக்கலாக இருந்தாலும் அதை வந்து நாங்கள் சேலஞ்சாக எடுத்து நாங்கள் ஸ்டேர் கேஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். 30 இயர்ஸாக ஒரு ஸ்டேர் கேஸ் மட்டும் தான் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிருக்கோம். வேறு அந்த கேட்டு கிரில்ஸில் செகண்டரி தான் நமக்கு. மெயினாக வந்து ஜிண்டால் அண்ட் டாடா பிராண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணி பிளேட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே லேசர் கட்டிங்கு லேசர்லேயே பிளான் பண்ணி பண்ணுறோம். மேனுவல் எதுவுமே கிடையாதுங்க நம்மக்கிட்ட. அந்த மாதிரி நிறையா ஒர்க் லேபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு லேபர்ஸ் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ் தான் வச்சு பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. எல்லாமே பிராண்டட் தாங்க நம்மகிட்ட, வேறு நார்மல் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. ப்ரைஸ் வந்து ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க. நார்மலாக எல்லா கம்பெனியோட ரீசனபிளாக தான் இருக்கும். பட் என்னென்னா நம்ம மற்ற கம்பெனி இது பண்ணுறோம், நம்ம கம்பெனி வந்து எல்லாமே லேசர்லேயே வந்து ஃபோல்டு பண்ணி பண்ணுறோம். மேனுவலாக பண்ணுவாங்க நார்மலாக எல்லாரும். நம்ம எல்லாமே லேசரில் யூனிட் வச்சு லேசர்லேயே எல்லாம் ஃபோல்டு பண்ணி பண்ணுறோம். இன்ஹவுஸ்லேயே எல்லாமே ரெடி பண்ணிடுவோம். அவுட் சோர்ஸ் எதுவுமே கிடையாது நம்மகிட்ட. 1 டே 2 டேஸ் ஆனாலுமே பொறுமையாக பண்ணுவாங்க லேபர். சைட் ஃபிட்டிங்ஸ் ஆகட்டும் எதாக இருந்தாலும் பொறுமையாக ஃபிட் பண்ணிவிட்டு சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு தான் வருவாங்க கஸ்டமர்ஸை. அந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். சர்வீஸ் ஓரியன்டாக ஒரு சர்வீஸ்க்கு நம்ம ஏதாவது இது பண்ணாங்க அப்படின்னா ஒரு 2 to 3 டேஸில் சைட் விசிட் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம. நீங்கள் லைஃப் லாங் பில்டிங் இருக்கிற வரைக்கும் உங்கள் கூட அப்படியே இருக்கும்.
கோயம்புத்தூர் சுதாகர் இன்ஜினியரிங் கம்பெனிலேருந்து பேசுகிறோம்னா, நம்ம 30 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நம்ம ஹெலிக்கல் அண்ட் ஸ்பைரல் ஸ்டேர் கேசஸில் ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸ் போட்டிருக்கோம் நம்ம இதில் ஒடிஷாவில். இப்போ போட்டு 2 டேஸ் ஆச்சு. நல்ல ஒரு ரெஸ்பான்சஸ் இருக்குங்க. ஸ்பெஷலைஸ்டாக கஸ்டமைஸ்டாக ஆர்கிடெக்சரல் டிசைன்ஸு, இன்ஜினியர்ஸ் கொடுக்கக்கூடிய டிசைன்ஸை கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Side beam, side stretcher beam சொல்லுவோம் நம்ம ஸ்டேர் கேசஸோட ஸ்பெஷலைஸ்டாக தான். கேன்டிலிவர் ஸ்டேர் கேசஸ்ங்க. என்னென்ன ஸ்டேர் கேசஸ் எப்படி கேட்கலாம், ஆர்கிடெக்சரல் சைட்லேருந்து கஸ்டமைஸ்டாக கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கம்பெனி வந்து நல்லாம்பாளையம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஷோரூமு ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் நியர்பை ஏரியாவில் தான் இருக்குது. கான்டாக்ட் டீட்டெயில்ஸு வந்து பார்த்தீங்கன்னா 9842228999 and 9842212152. இது ரெண்டு நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம். ஃபேக்ட்ரி விசிட் பண்ணலாம். ப்ளஸ் வந்து ஷோரூம் எல்லாம் விசிட் பண்ணலாம். நமக்கு அங்கேயே எல்லா டீட்டெயில்ஸும் வச்சுருக்கோம் நம்ம எல்லாமே. Thank you.